தேங்காய் பச்சரிசி பணியாரம் ரொம்ப ஆதிகாலத்து பணியாரம் பார்க்கலாம். ஒரு கப்பு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன், 5020. இதை கழுவி களைஞ்சிட்டு 3/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து, இப்போ ஊறினதை ஒரு வடிதட்டில் போட்டு தண்ணியை நல்லா எடுத்துடலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி 2-3 வாயாக கூட நீங்கள் போடுங்க. நல்லா ட்ரை பண்ணிக்கிறோம். இப்படி கட்டிகளை உடச்சி விடுறோம். நல்லா 3/4 மணி நேரம் ஊறினதுனால நல்லா பொடியாயிரும் பச்சரிசி. ஒரு பாதியை ஒரு பவுலில் கொட்டிக்கிட்டு மிச்சம் பாதியை ஜாரில் வச்சிடலாம். ஏலக்காய் 3, ஒரு பங்கு வெல்லம், ஒரு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு வெல்லம். நான் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இந்த இடத்துல உங்களுக்கு கல் மண் இருந்ததுன்னா நீங்கள் சிரப்பாக ரெடி பண்ணி ஆற வச்சு இந்த மாவில் ஊற்றி அரைச்சிக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டே வெல்லத்தை போட்டோம்னா அரிசி மையாது. அதனால் கண்டிப்பாக மஞ்சள் வாழைப்பழம் போடுறோம், 2 துண்டு கால் படிக்கு. நிறையா போட்டுறக்கூடாது, எண்ணெய் இழுக்கும். கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா நைஸ் விழுதாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இருக்க இன்னும் கொஞ்சம் வெல்லத்தையும் போட்டுருவோம். ஒரு பங்கு அரிசி எடுத்தோம், கால் பங்குக்கும் கொஞ்சம் கூட தேங்காய் துருவல். இதுதான் ஒரு ருசியை ரொம்ப தர்றது. துளி உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த ஏற்கனவே இருக்க பச்சரிசி மாவோடு கலந்துடுறோம். இதை நல்லா கைகளால் பிசைகிறோம். 3/4 மணி நேரம் மட்டும் நீங்கள் ஊற வச்சு இந்த பவுட்ரு ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா 1 மணி நேரம் இப்போ இதை ரெஸ்ட்டில் விடும் பொழுது ரொம்ப அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் ஊற வைக்கும் போதே 2 மணி நேரம் அரிசியை ஊற வச்சிட்டிங்கன்னா உடனே செய்திடலாம். நான் ஒரு 3/4 மணி நேரம் நான் தான் அரிசி ஊற வச்சதால் நான் 1 மணி நேரம் கழித்து எடுக்கிறேன். இப்போ நான் பணியாரம் ஊற்ற போகிறேன். இந்த டயத்தில் ஒரு பிஞ்சு சோடா உப்பு நல்லா ப்ளஃபியாக அடித்து விடுறோம். நம்ம இப்போ கெட்டியாக இருந்ததுன்னா உருண்டு வரும் பணியாரம், அப்படி வரக்கூடாது. சுற்றி வர கரை கட்டி வரணும். அதனால் நான் ஃபஸ்ட்டு போட்டு பார்க்குறேன், இது உருண்டையாக வருது. அதனால் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் தண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இப்படி போட்டுக்குங்க. இப்போ அந்த எண்ணெய் வந்து ஓரளவுக்கு 60% காஞ்சிருக்கணும். 20% ஃப்ளேமை வைங்க. இந்த மாதிரி டயத்தில் எண்ணெயை வந்து நீங்கள் இதுக்குள்ளே எத்தி எத்தி விடக்கூடாது. அப்படி விட்டிங்கன்னா அது ரெண்டாக பிரிஞ்சு வந்துடும் பணியாரம். நீங்கள் சும்மா அப்படியே கம்முன்னு விட்டுறணும், அது தானாக கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டிக்கி ஆகும். அப்போ திருப்பி விடணும்.
கொஞ்சம் பெருசு பெருசாக ஊற்றுங்க. பாருங்கள், இது உருண்டையாக இருக்குது. இப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். எண்ணெய் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம போடுறது கரை கட்டி வர்றது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இழுக்கும். ஆனால் இதுதான் மெத்தடு, இந்த மெத்தடு தான் செய்கிறது. இப்படியும் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். பாருங்கள், இப்படி சுற்றி கரை கட்டி உள்ளே சாஃப்டாக சுற்றி வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நம்ம பழைய இனிப்பு கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் என்றும் வளமுடன். கூடு கூடாக இருக்குது பாருங்கள்.